இப்போ நீங்கள் இட்லி கடை படம் பார்த்துருப்பீங்க, அதில் ஐம்பத்தி மூணு கோடி ரூபா எங்கேயாவது திரையில் தெரியுதா?
இல்ல, இல்ல.
அஞ்சு கோடி கூட தெரியல. அதுதான் உண்மை. ஸோ இது மாதிரி ஃபஸ்ட் காப்பியில் எடுக்கும்போது சிக்கனமாக பண்ணிவிட்டு பாக்கி வந்து இவங்க மார்ஜினாக எடுத்துக்குவாங்க.
ம்.
இது எல்லா இயக்குனர்களும் பண்ணுகிற விஷயந்தான். அந்த மாதிரி சுந்தர் சியும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ஃபஸ்ட் காப்பியில் முதல்ல கேட்டிருந்தா அவருக்கு அப்படி ஒரு மார்ஜின் கிடச்சிருக்கும்.
ம். ம், ம்.
என்னுடைய கணிப்பு என்னென்னா, நமக்கு சம்பளமாகவே முப்பது கோடியை கொடுத்துட்டாங்க, அதனால நம்ம எதுக்கு மேற்கொண்டு வந்து ரிஸ்க் எடுக்கணும்னு கூட அவர் நினச்சிருக்கலாம். ஏன்னா அதுதான் உண்மையான விஷயம்.
ம், ம்.
அதுக்கடுத்து கூடுதல் தகவல் என்னென்னா, இப்போ மூக்குத்தி அம்மன் டூ படம் பண்ணிகிட்டு இருக்காருல்ல, அதுவே கிட்டத்தட்ட நூறு நூற்றி பத்து கோடி ரூபா பட்ஜெட்டு.
ம், ம்.
அதை வந்து இவர் ஃபஸ்ட் காப்பியில் தான் பண்ணுறாரு.
ம், ம்.
அந்த படம் பார்த்தீங்கன்னா இப் அந்த பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கும் போதே அது அவனி சினிமேக்ஸ் பண்ணுறதா அவங்க ஏற்கனவே பேசி முடிச்சிட்டாங்க.
ம்.
அதுலேயே கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு கோடி ரூபா லாபம் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிகினிங் ஸ்டேஜ்லேயே பேசி முடிக்கிற விஷயம்.
ம், ம், ம்.
பாதி படம் வந்த நேரத்தில் வந்து நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படி தான் பண்ணுவேங்கிறது நிச்சயமாக வாய்ப்பு இல்லை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.